நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா, ஏற்றிய தீபத்திலே கிருஷ்ணா கிருஷ்ணா, ஏற்றிய தீபத்திலே கிருஷ்ணா கிருஷ்ணா, ஏழை பாட வைத்தாய் கிருஷ்ணா, சாட்டிய மாலையிலே கிருஷ்ணா கிருஷ்ணா, தர்மத்தை வாழ வைத்தாய் கிருஷ்ணா கிருஷ்ணா, கேட்டதை கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையின் நாயகனே. நீயுள்ள நீயுள்ள தர்மத்தை வாழ வைத்தாய் கிருஷ்ணா. தாய் முகம் பார்த்ததில்லை கிருஷ்ணா கிருஷ்ணா, தந்தையும் அறிந்ததில்லை கிருஷ்ணா கிருஷ்ணா, தாய் முகம் பார்த்ததில்லை கிருஷ்ணா கிருஷ்ணா, தந்தையும் அறிந்ததில்லை. ஓரிடத்தில் கொடுத்தாய் ஓரிடத்தில் கொடுத்தாய் உலகத்தில் வாழ வைத்தாய் கிருஷ்ணா, கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையின் நாயகனே. என்னையெல்லாம் ஒரு தீபம் எரிந்தது கிருஷ்ணா கிருஷ்ணா, உன்னை நினைத்து உருகி நின்றது கிருஷ்ணா கிருஷ்ணா, கண்ணை இமையும் காப்பது போல கிருஷ்ணா கிருஷ்ணா, கள்ள திருவடி கிருஷ்ணா கிருஷ்ணா. கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையின் நாயகனி கிருஷ்ணா கிருஷ்ணா. தாய் தந்தை தெய்வம் எனக்கு வணக்கமே. ஆடே வலே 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 வலே. ஆஹா வலே.
ஹலோ ஹலோ. தாய் தெய்வம் நம்ம இறக்கி வணக்கமே.
தாய் தந்தை தெய்வம் எனக்கு வணக்கமே.
தாய் தெய்வம் நம்ம இறக்கி வணக்கமே. தாய் ரெண்டு கோயிலில்லை நல்ல அந்த நாட்டிலும் வணக்கமே. இங்க வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே.
எங்கள் வணக்கமே.
அறுபது இன்பம் மயக்கரை 66. அறுபது இன்பம் மயக்கரை 66. கட்ட ஆசானுக்கு வணக்கமே. எங்க வாத்தியார் ஆனந்துக்கும் வணக்கமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே. பருப்பில பெண்ணாகி ஆனான பழனியப்பனுக்கு வணக்கம். போயா
பாவர் படிப்பிலே பெண்ணாகி
பாவ பருப்பில பெண்ணாகி ஆனான பழனியப்பனுக்கு வணக்கம். இங்கு பாவார கிடையாது.
பாவாடை
பாவார இந்த பாவார மொத்த பாவார அந்த பாவார அந்த பாவார அந்த பாவார ஒரு பாவார கட்டிக்கிட்டே மசால் வைக்கும் பாவஜனங்களுக்கு வணக்கம் வணக்கம்.
பாவாடை கட்டி வரும் மசால் கடை விட்டு பாவஜனங்களுக்கு வணக்கம் வணக்கம்.
பெற்றவங்க மற்றவங்க பெற்றவங்க சொல் கேட்டு கல்யாணம் செய்பவரே வணக்கம் வணக்கம். பெற்றவங்க மற்றவங்க பெற்றவங்க சொல் கேட்டு கல்யாணம் செய்பவரே வணக்கம். அப்படி காலையிலே தோல்வி விட்டா மூட்டை பத்தி மரத்தை குத்தி கைலாசம் போவாரே வணக்கம்.
ஆடே கோயிந்தா கோயிந்தா.
கொல்லாத வட்டி வந்து வல்லாத கண்டருக்கு போகிறேன் கோடி கோடி வணக்கம்.
ஆடே கொண்டாட
கொல்லாத வட்டி வந்து வல்லாத கண்டருக்கு போகிறேன் கோடி கோடி வணக்கம். ஐயா வாங்கின கடனையே திருப்பி கொடுக்காத அகர ஆறுமுகத்துக்கு வணக்கம் வணக்கம். பொண்டாட்டி அல்ல பொண்டாட்டி சூப்பர் பொண்டாட்டி அழகு பொண்டாட்டி தங்க பொண்டாட்டி செவந்த பொண்டாட்டி இருக்கிற ஒப்பாட்டி வச்சிருக்கும் புண்ணியவான்களுக்கு வணக்கம் வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்கும் திறமசாலிக்கு வணக்கம். அடே பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சவர் பப்புன்காரனுக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கிற மாமியார நோக்குகிற ஆதரங்காரனுக்கு வணக்கம். என் புருஷன் அறியாமலே புள்ள வெட்டி பெற்றெடுக்கும் புண்ணியவதிகளுக்கு வணக்கம் வணக்கம்.
அங்கே புருஷ அறியாமலே புள்ள குட்டி பெற்றெடுக்கும் புண்ணியவாதிகளுக்கு வணக்கம் வணக்கம்.
புத்தக சிறப்புடைய புத்தகத்திலே சேர்ந்த ஏனைய பெரியோருக்கு வணக்கம் வணக்கம்.
இத்தனை சிறப்புடைய புத்தகத்திலே சேர்ந்த இளைய பெரியவருக்கு வணக்கம் வணக்கம்.
புத்தக சிறப்புடைய புத்தகத்திலே சேர்ந்த ஏனைய பெரியோருக்கு வணக்கம். அந்த தத்துவ சேவைக்கான தங்கவேலு ஐயாவுக்கு கோடியே கோடி கோடி வணக்கம் வணக்கம். அந்த காட்சிகளும் வணக்கமே. இங்க வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே.
எங்கள் வணக்கம்.
சாபாஜியா பக்கமெல்லாம் சூப்பர். பாட்டு பாட முடியலையே, பாடி முடிஞ்ச அரை மணி நேரத்துக்கு வாசிக்கிறீங்க. அடிக்கணும். இருந்தாலும் அமைதி அமைதி அமைதி. கூட்டம் அது போல அருமையான கூட்டம். ஆமா, ஒரு பொம்பளை ஆளுகளை காணோம், பூரா ஆம்பளை ஆளுகளா தெரியும். எங்க ஊர் பத்தாதுல என்னை பார்த்தா ஆத்தா மாதிரி வந்தாதான் இடம் சிறப்பா இருக்கும்னு நான் நினைச்சேன். என்கிட்ட ஒரு மூலையில போய் வேப்ப மரத்தை ஒட்டி உட்காந்துருக்கீங்க. இருந்தாலும் அமைதி அமைதி அமைதி. அகர முதல் இடத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றி உலக என்ற வள்ளுவர் கொண்டிருங்க. ஆதி சிவனா திருவாயில் உருவாகி அகஸ்தியை அரவணைப்பை உருவத்து பாரத நாவில் மோகன்ற வழியிலும் முச்சங்கத்தை அருகில் பிரபலித்த இயல் இசை Nadagam என்று சொல்லக்கூடிய முத்தமிழை கொண்டு நடக்கக்கூடிய நாடகத்தை காண வந்த பெரியவர்களுக்கும் கற்பை அணை என்ன நீ நம்ம வணக்கம் போற என்ன சார் கடிச்ச கற்பை அணிகளாக்கி அன்பை கருணையாக்கி கணவனே கண்கண்ட தெய்வமாக கருதி அதிகாலையிலே எழுந்தவுடன் கணவருடைய பாதத்தை தெய்வமாக தொட்டு வணங்கக்கூடிய என்னப்பட்ட ஒரு 23 ஆத்தாமார்கள். ஆமா, நம்ம ஊர்ல பொம்பளை ஆளு கம்மியா தான் இருக்கீங்களா?
ஊர் சின்ன ஊர் தானே, மதுரைன்னு சொல்றது சின்ன கிராமம் தானே.
மதுரை சின்ன கிராமமா என்னத்த சொல்ல.
ஆமா.
நன்றி. ஆமா, இப்பதான் கூட்டத்தில் உள்ள பெண்களை பூரா நினைப்பாங்க, நல்லா எண்ணி பார்த்தாலும் 10 பேருக்கு மேல இருக்க மாட்டாங்க.
எப்படி? ஆஹா,
ஆனாலும் அவங்க என்ன நினைக்கிறாங்க, இல்லடா கற்பை அணிகளாக்கி அன்பை கருணையாக்கி கணவனே தெய்வம் சொல்றானே இந்த பப்புனுக்காரன். அமைதி அமைதி அமைதி. அகர முதலெல்லாம் ஆதி பகவான் பற்றி உலகின்ற வள்ளுவர் குரலுக்கு ஆதி சிவனா திருவாயில் உருவாகி அகத்திய அரவணைப்பில் உருவெடுத்து பாவித்த நாவில் மோகன்ற வழியிலும் முச்சங்கத்தை அருகில் பிரபலித்த ஈழசி Nadagam சொல்லக்கூடிய முத்தமிழை கொண்டு நடக்கக்கூடிய நாடகத்தை காண வந்த பெரியவர்களுக்கும் கற்பை அணிகளாக்கி அன்பை கருணையாக்கி கணவனே கண்கண்ட தெய்வமாக கருதி அதிகாலையிலே எழுந்தவுடன் கணவருடைய பாதத்தை தெய்வமாக தொட்டு வணங்கக்கூடிய என்ன பார்த்த ஆத்தாமார்கள். அதுக்குள்ள அந்த மஞ்சக்கால சென்ன ஆத்தா ஒரு மாதிரியா சிரிக்குது. நம்ம என்னைக்கு புருஷங்கால தொட்டு கும்பிட்டா அந்த பப்பனுக்கார இப்படி சொல்றானே. தொட்டு கும்பிட்டாங்க. எப்ப தொட்டு கும்பிட்டாங்க? 50-60 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பெண்கள் எல்லாம் தொட்டு கும்பிட்டாங்க. நான் பார்த்திருக்கேன் எங்க வீட்டுல எங்க ஐயா வயக்காட்டுல விவசாய வேலையை பூரா முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாருன்னா எங்க அப்பா அவருக்கு வயிறார சாப்பாடு போட்டு கட்டில உட்கார வச்சு அவர் இதை பிடிக்கும், காலை பிடிக்க நீ ஏன் உசிறு போடுற மாதிரி காலை பிடிச்சி தொட்டு கும்பிடு. இந்த ஜென்மம் முழுவதுமாக என்னைய சிறையாக்க துணையாக்க பிறந்தவனே, நீங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், அப்பதான் நம்ம குடும்பம் பற்றி சண்டைகள்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லி தொட்டு கும்பிட்டு நான் பார்த்திருக்கேன்.
விருத்தியாக
ஆனா இப்ப என்ன பெண்கள் தொட்டு கும்பிடுறாங்க? அப்படியே தலையில மாறி போச்சு. ஒவ்வொரு வீட்லயும் பொம்பளை ஆள் எந்திரிக்கிறாங்களோ இல்லையோ, விடிய காலம் 4 மணிக்கெல்லாம் ஆம்பளை ஆள் எந்திரிச்சிறாரு.
வேலை வெட்டிக்கு போகணும்லப்பா.
எந்திரிச்சு பொண்டாட்டியால தொட்டு கும்பிடுறாரு.
எதுக்கு?
ராத்திரி அடிஞ்ச சரக்கு கொஞ்சம் ஓவர் ஆகி போச்சு, தலைவலி விண்ணு விண்ணு தெரிக்குது, ஒரு கட்டிங்க போட்டாத்தே சரி வரும், 100 ரூபா இருந்தா கொடு.
சரி, கட்டிங் பத்தாத
அதுல கொஞ்சம் அசந்து கொடுத்தா கொலுசை கழட்டிட்டு போயிடுறாங்களா. ஆமா, நல்லா எண்ணி பார்த்தாலே என்ன பார்த்தா ஆத்தா மரங்க வேப்ப மரத்தையும் புளிய மரத்தையும் ஒட்டிக்கிட்டு ஒரு 4 பேர் உட்கார்ந்துருக்க மாதிரி தெரியுது இங்க இருந்து வாழ்க்கையில. உங்க குடும்பத்துல ஒருத்தனா, உங்க வீட்டுல ஒருத்தனா, உங்க உடன் பிறந்தவனா சின்ன ஒரு வேண்டுகோள் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு.
நல்லா
என்னன்னு கேட்டீங்கன்னா, ராத்திரியில படுக்கும் போது காலில் ஒரு கொலுசு, கழுத்துல ஒரு செயின், காதுல ஒரு தோடு எல்லாத்தையும் கலட்டி வச்சுட்டு படுங்க. அப்புறம் அதை காண இதை காணாம யாரையும் குத்தம் சொல்லக்கூடாது. நிறைய களவு போய்கிட்டு இருக்கு. வேற எங்கேயும் போக வேணாம், நம்ம ஊரே கட்டு பார்ப்போமே. ஏன்னா எல்லா ஊர்கள்லயுமே ஆணு பெண்ணு கலந்து உட்காருவாங்க. நம்ம பார்த்துக்கு நம்மளும் மாசம் 30 நாள் நடந்து போறோம்.
கலக்கலைன்னா ராவா போயிருமாப்ல.
ஒவ்வொரு மாவட்டத்துக்கு போறோம், ஒவ்வொரு ஊருக்கு போகத்தே செய்யறோம். மாசம் 30 நாள் யாரு விட்டாலும் போவேன்.
யார் விட்டாலும் போயா?
ஆனா இன்னைக்கு நம்ம மதுரைக்குள்ளே Nadagam. சங்கத்திலிருந்து வண்டி எடுத்து வர்றதுக்கு அரை மணி நேரம் தான் ஆச்சு. பக்கத்திலே Nadagam ஆடுறா. பெண்கள் கூட்டம் பரவாயில்லாம இருக்காங்க என்னத்தையும் பாக்குறதுக்கு. பெண்கள் இருக்கிறதுனால அவங்க ஒரே ஒரு சின்ன கேள்வி கேட்போம். ஆமா, அவங்க யாராரு உண்மையை சொல்லி குல தெய்வத்தை மனசுல நினைச்சு கையை தூக்குறாங்களோ தலைக்கு 500 ரூபா இருக்கு.
ஏய், நீ வாட்டு உனக்கு சம்பளமே அவ்வளவுதான், அப்புறம் 500 ரூபாய்.
அப்போ 8 மாசம் Nadagam ஆடின காசு பையில பேக்கில வச்சிருக்கேன்.
என்னமோ பணத்து முறையில பேசுற.
பணத்து முறை இல்ல, கண்டிப்பா. ஆனா உண்மையை சொல்லி தூக்குனா கண்டிப்பா தாரேன், ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
சொல்லு தம்பி.
கேள்வி என்ன கேள்வி? விடிய காலையில எந்திரிச்சதும் என் வீட்டுக்காரர் காலை தொட்டு கும்பிட்டுட்டேன், மற்ற வேலையே பார்ப்பேன் அப்படின்னு சொல்ற என்னை பார்த்தா ஆட்டா இருக்க கடையை சேர்ந்து இருக்கீங்க, கையை தூக்க அப்ப தலைக்கு 500 ரூபா தரேன்.
3 கோடி வாங்கலாம்ப்பா. 500 ரூபாய்க்கு.
சரியா கேட்கலையோ?
நல்லா சொல்லியே.
விடிய காலையில எந்திரிச்சதும் என் புருஷன் காலை தொட்டு கும்பிட்டுட்டேன், மற்ற வேலையே பார்ப்பேன் அப்படின்னு சொல்ற என்னை பார்த்தா ஆத்தா கருத்தா கையை தூக்க தலைக்கு 1000 ரூபா தரட்டா?
ஆயிரமா?
சண்டாளத்தனமே ஒத்த ஓட்டு விழுகலையே, பூரா டெபாசிட் சேர்ந்துருச்சு. இதுல இருந்து என்ன தெரியுது?
என்ன இது?
என்னைக்கு டிவியில சீரியல் போட ஆரம்பிச்சானோ அன்னைக்குல இருந்து ஆண்களுடைய நிலைமை மாறி போச்சு. முதல் விளம்பரத்துக்கு சோறு வரும், ரெண்டாவது விளம்பரத்துக்கு குழம்பு வரும், மூணாவது விளம்பரம் போட கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுன்னா சாப்பிட்டுக்கிட்டு வந்து விக்கல் வந்துருது, தண்ணி கொண்டு கொடுக்க ஆளக்கான. நீ காலை அப்படி போயிடுச்சு. சரி அங்கிட்டு விடுங்க, நம்ம பக்கத்து வருவோம்.
நல்ல ஆம்பளை பக்கம் போங்க.
நம்ம ஆளுதான் நிறைய இருக்காங்க. அப்புறம் அவங்க சங்கடப்பட்டுருவாங்க, இந்த பப்பக்கார பொம்பளை ஆளுக்கு மட்டும் கேட்டுட்டு நம்மளே கேட்காம போயிட்டானே அப்படின்னு சொல்லி சங்கடப்பட்டுறக்கூடாது.
அவங்க அதை விட மோசமான கேள்வியெல்லாம் கேட்பாங்க. அப்புறம்
ஆமா, இந்த கேள்வி யாருக்கு? ஆண்களுக்கு. இவங்க யாராரு உண்மையை சொல்லி கையை தூக்குறாங்களோ தலைக்கு ஒரு கோட்டியா.
மாப்பிள்ள, நாங்கெல்லாம் அந்த போட்டியில கலந்துக்கலாமா?
உனக்கெல்லாம் கையை ஒடிச்ச உனக்கெல்லாம் ஒரு கோட்டு காணாது. நான் கேட்கறது ஊர்ல.
உனக்கு என்ன
கேள்வி என்ன கேள்வி? நான் வேலைக்கு போயிட்டு வந்ததும் என் பொண்டாட்டி எனக்கு வயிறார சாப்பாடு போட்டு வச்சுட்டு தான் மற்ற வேலையே பாப்பா அப்படின்னு சொல்ற ஆண்கள் இருந்தா கையை தூக்க தலைக்கு ஒரு கோட்டு. சண்டாள தலைமையை வம்பட்டனா பூரா டெபாசிட் சேர்ந்துருச்சே. இதுல இருந்து என்ன தெரியுது? ஆம்பளை நிலைமை ரொம்ப மாறி போச்சு. பூரா கைக்கு.
மாப்பிள்ள மாப்பிள்ள அப்படி சொல்லாத. உன் வீட்டுல எப்படியோ ஊர்ல எப்படியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது.
சரி போக.
நம்ம வீட்டுல அப்படியே கிடையாது மாப்பிள்ள. நான் இன்னைக்கு மதுரை பக்கத்துல வந்திருக்கேன், வெள்ளாட்டுல வீட்டுக்கு போயிருவேன்.
உங்க ஊரு பக்கத்துல அழகர் பக்கத்துல தான்,
ஒவ்வொரு நாளைக்கு அறந்தாங்கி பட்டுக்கோட்டையா போய் வருவான்.
தூரம் அதிக தொலைவு.
சங்கத்துக்கு வரவே 12 மணி ஆயிரும்.
உண்மைதான்.
அது வீடு போக தொட்டிங்க என் பொண்டாட்டி அண்ணன் ஆதாரம்லாம் பட்னியா இருப்பாங்க. நான் மறந்துட்டீங்க.
எங்க அக்காவை அப்படி வளர்த்திருக்க முடியாது நாங்க.
கிழிச்ச நான் போய் தாண்டா சமைக்கணும் வேலை.
அட எழுபத்தவளை வெக்கமில்லாம வெளியே சொல்றேனா?
ஆனா இதனால பரவாயில்ல, கலையா உங்களுக்குனாலும் பரவாயில்ல.
அதுவும் ஒரு கலை தானே. சமையல் கலை.
என் கல்யாணத்துல நடந்த உண்மைனா பெரிய உண்மை.
இந்த பொறுமை எப்ப நடந்துச்சு?
நான் கல்யாணம் பண்றதுக்கு முதல்ல
உண்மையிலே உன் பொண்டாட்டி சூப்பரா இருப்பா, நான் பாத்திருக்கேன்.
அதை உன்னை சொல்ல சொன்னாங்களா? அடுத்த முண்டாட்டி நோக்கனேன்னு வச்சுக்க அருவா விட்டுட்டு போடுவேன்.
சரி சரி,
கல்யாணத்துல நடந்த உண்மைனா பெரிய உண்மை. கல்யாணத்துக்கு முதல் நாள் புதுக்கோட்டை பக்கத்துல Nadagam வாங்கிட்டேன்.
எதுக்கு போன?
நாடகத்துக்கிட்டேன். நாடகத்தை முடிச்சுட்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட மத்தியானம் 1 மணி வரைக்கும் ஆகிப்போச்சு. நான் வர்றதுக்கு நம்ம பொண்டாட்டி ஐயப்பா புருஷனை காணாம எவ்வளவு நேரம் அப்படின்னு சொல்லி என் பொண்டாட்டி வந்து,
ஏய்,
இது என்ன சரக்குறையா அடிச்ச முன்னாடி உட்காந்துக்கிட்டு ஓ ஓன்னு நாங்க
ஊரு சனமே பேசாம உட்காந்துருக்கு, நீ ஒரு ஆள் நொய் நொயின்னு கூடாது.
என்ன பொண்ணை வேற மணமேடையில உட்கார வச்சுட்டாங்க. ஐயர் வேற ஓம வளர்த்துக்கிட்டு இருக்காரு. நான் நாடகத்துக்கு போயிட்டு வந்த அவசர நேரத்துல 4 கப்பு தலையில தண்ணியை ஊத்துனது, படக்கு வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை கட்டினது, படக்குன்னு வந்து மணமேடையில உட்காந்துட்டேன்.
முகூர்த்த நேரம் தவறிக்குமா?
முகூர்த்த நேரம் தயவு கூடாதுன்னு சொல்லி படக்குன்னு வந்து உட்கார்ந்து ஐயர் தாலியை கையில கொடுத்தாரு. இவ்வளவு நேரம் எங்க போனீங்க, அதிக நேரம் ஆயிடுச்சு, தாலியை கட்டுமோ அப்படின்னு சொல்லி தாலியை கையில கொடுத்தாரு. தாலியை தானே வாங்கி கட்டுனேன். கட்டுனது பொண்ணு வீட்டுக்காரியே ஒரு 10 பேர் இருக்கும். என்னை அடிக்கிறதுக்கு ஆளுக்கு 7 அடி கம்போட வந்துட்டேன்.
உன்னை அடிக்கிறதுக்குடா 10 பேரு.
ஏன்னு கேளுங்க, நாடகத்துக்கு போயிட்டு வந்த அரை தூக்கம் குறை தூக்கத்துல இவர் வர ஓம வளர்த்த புகைக்கிறது தாலியை கொண்டு போய் பொண்ணு கழுத்துல கட்டுறது பதிலா மாமியார் கழுத்துல கட்டிவிட்டேன்.
சரி, ஐயா
அதோட மாமியார கொண்டு போய் முதல்ல கொண்டு போய் கையில காலில் வந்து உங்க பொண்ணை அனுப்பிவிடுங்க, கொக்கரை செய்யணும்னு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம்
அப்படி சொல்லியிருந்தேன்னா நான் வந்திருப்பேன்.
அப்படி எல்லாம் போயிட்டு அப்படி எல்லாம் இருந்தாலும் கூட்டம் முடியாச்சா அருமையான கூட்டம்.
அடடா.
இந்த கூட்டம் இப்ப கூடுறது பெரிய விஷயம் கிடையாது. விடியற வரைக்கும் இருக்கணும். விடியற வரைக்கும் இருந்தாச்சா நாங்க என்ன பண்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்க வந்து பாதியில எந்திரிச்சு போயிட்டு எங்களை போய் குறை சொல்லக்கூடாது. இந்த அந்த பப்புனை போட்டிருந்தா பொழந்து தள்ளிருப்பாரு, இந்த டான்ஸை போட்டிருந்தா பறக்கு பாவடை கிழிச்சிருக்கான் அப்படின்னு எங்களை குறைய வச்சக்கூடாது.
ஆமா,
ஏன் சொல்றேன் இந்த கூட்டம் இருக்கணும்னு?
ஏன்
இதே போல சமீபத்துல ஒரு வாரம் இருக்கும். ஒரு வாரத்துக்கு முன்னாடி மானாமதுரை டவுன் Nadagam.
சரி
அதே அப்ப Nadagam இதே வள்ளியர் Nadagam கூட்டம் 5000 பேர் குறையாம உட்காந்துருக்காங்க.
சரி,
சரியான பொட்டல் பொட்டல் நிறைய கூட்டம்.
ம்,
சுத்தப்பட்டி 18 கிராமம் Nadagam பார்க்க வந்திருக்காங்க.
பாரா.
நான் இவ்வளவு கூட்டம் உட்காந்துருக்காரு அப்படின்னு ஒரு ஆர்வ கோளாறு இல்ல. 10,000க்கெல்லாம் மேக்கப் பண்ணி அங்கிருந்து வெளியில ஓடியாந்துட்டு அங்கிருந்து பாட்டு மாதிரி ஓடியாரு.
சரி,
கோமல் வந்துட்டேன், கூட்டம் ஆட வந்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். கூட்டத்துல இருந்து ஒரு பெரிய மனுஷன் நல்லா வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை கட்டியிருந்தார். மீசை மட்டும் இந்த தட்டி மீசை. ஒரு பெரியவர் எந்திரிச்சு இப்படி கையை நீட்டினார். நான் கூட ஊர்லயே அவர் முக்கியமான ஆளா இருப்பார் போல, விழா கமிட்டியிலே அவர் பொறுப்பானவரா இருப்பார் போல. ஐயா சொல்லுங்க ஐயா என்னங்க ஐயா சொல்லி கேட்டேன். கேட்கவும் அப்பதான் அவர் ஒரு வார்த்தை சொன்னார். தம்பி பப்புனுக்கார தம்பி, நீ நடிச்சது போதும் பொழந்தது போதும், உள்ள போயிட்டு டான்ஸுக்கார பிள்ளைய வர சொல்லுட்டார். சரி, நான் கூட ஒருவேளை ஆட்டத்தை எதிர்பார்க்கிறாங்க போல அப்படின்ட்டு பப்புனுக்கு வேலையை நோட்டீஸ் படிக்கிறது. வந்த நடிகர்களை அறிமுகப்படுத்தணும், மைக்கு செக் பண்ணி வைக்கிறது, இதுதான் பப்புனுக்கு முறைப்படி வேலை. ஆமா, அந்த வேலையை படத்துல முடிச்சுட்டு உள்ள போயிட்டு 10:30க்கெல்லாம் டான்ஸுக்கார பிள்ளைய வெளியில அனுப்பிட்டேன். டான்ஸுக்கார பிள்ளைய அங்கிருந்து ஆடி வருது. ஆத்தாடி என்ன உடம்பு பூரா மறக்கிறதுன்னா அப்படின்னு அந்த பிள்ளை ஆடி வந்துச்சு. ஆடி வரும் திரும்படி அந்த வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை கட்டினவர் எந்திரிச்சார். எந்திரிச்சு ஒரு வார்த்தை சொன்னார், உடம்புல சிறங்கு இருந்தாத்த என்ன, பொக்கல் இருந்தாத்த என்ன, ஒழுக்கமா உள்ள போயிட்டு வள்ளியை வர சொல்லி லூசு முட்டைன்னா அந்த பிள்ளையை கேட்க. அந்த பிள்ளைய கோவப்பட்டு உள்ள வந்துருச்சு. அந்த பிள்ளை ஏற்கனவே கொஞ்சம் கோவக்கார பிள்ளை, இதே மதுரைக்கார பிள்ளை தான் கங்கா பிள்ளை, கோவப்பட்டு உள்ள வந்துருச்சு. சரி வள்ளியை வர சொல்லி சொல்றாங்களே அப்படின்ட்டு எல்லா ஊர்கள்லயுமே முறைப்படி வள்ளியம்மன் நாடகத்துல வள்ளியை 12:30 மணிக்கு மேலதான் அனுப்புவோம். ஆனா அன்னைக்கு மானாமதுரையில் நடந்த மாதிரி எங்கேயும் நடக்கக்கூடாது, யாருக்கும் நடக்கக்கூடாது. ஆனா ரொம்ப சிரமம். 11 மணிக்கெல்லாம் வள்ளியை வெளியில அனுப்பிட்டோம். வள்ளி அங்கிருந்து பாடி வராங்க. அழகான பழனி மலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்து வேலவா அப்படித்தான் சொன்னாங்க. சொல்லவர் திருமணி அந்த வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டுனாலே எந்திரிச்சு ஒரு வார்த்தை சொன்னார். தங்கச்சி வள்ளியம்மா, நான் உனக்குன்னு ஒரு மரியாதை வச்சிருக்கேன். 20-25 வருஷமா உன்னை நாடக உலகத்துல பாத்துக்கிட்டு இருக்கேன். அண்ணன் உனக்கு மிகப்பெரிய ரசிகர் வேற. அண்ணன் சொன்னா ஒழுக்கமா கேட்டு உள்ள போயிட்டு நாரதரை வர சொல்லுன்னு சொல்ல வள்ளி கோவிச்சுக்கிட்டு உள்ள வந்துருச்சு. சரி ஒருவேளை நாரதர் எந்த அளவுக்கு எதிர்பார்க்கிறாங்களே, ஒருவேளை தர்க்கத்தையும் கதையை விரும்புறாங்க போல அப்படின்ட்டு 1:30 மணிக்கு மேல அனுப்புற நாரதரை சரியா 11:30 வெளியில அனுப்பிட்டான். நாரதர் அங்கிருந்து பாடி வராரு. நாராயணா என்ன பாராயணம் அப்படித்தான் சொன்னார். சொல்லவும் கொக்கர பூதியோட சொல்லவும் திருமணி அந்த பெரிய மனுஷன் எந்திரிச்சார். அம்பளி பொழுதுட்டே எந்திரிச்சார் நினைச்சு நாரதர் நினைச்சவர். ஆனா எந்திரிச்சு ஒரு வார்த்தை சொன்னார். என்ன நாராயண, நாராயணன் எல்லாம் பெயிண்ட் அடிக்கும் போது 3 மாடி கட்டடத்துல இருந்து விழுந்து செத்து போய் 8 வருஷம் ஆச்சு. நீ எதுக்கு அவனை தேடி தர்ற, ஒழுக்கமா உள்ள போயிட்டு முருகனை வர சொல்ற, என்ன சொல்றேன்னு கேட்டேன். நாரதர் கோவப்பட்டு உள்ள வந்துட்டார். நாரதர் ரொம்ப கோபக்காரர் அன்னைக்கு வந்தவர். அவர் கோவப்பட்டு என்னப்பா போற ஆளுங்க பூரா போயிட்டு வா போயிட்டு வா சொல்றாங்க, என்னையா ஊருக்கு வந்துருக்கோம் நாடகத்துக்கு அப்படியே தான் வந்தா. நாரதர் உள்ள வந்துட்டாரு. எல்லா ஊர்கள்லயுமே முறைப்படி 4 மணிக்கு மேலதான் முருகனை வெளியில அனுப்புவோம். அன்னைக்கு பாத்தீங்கன்னா சரியா 12 மணிக்கெல்லாம் முருகனை வெளியில விட்டுட்டான். முருகன் அங்கிருந்து பாடி வர்றாரு. அன்னைக்கு வேற முருகன் எங்க அண்ணன் கூப்பிட பரசுராமே. ஆமா எத்த பாடி வர்றாரு. சம்போ மகா அப்படித்தான் சொன்னார்ல. சொல்லவ திரும்படி அந்த பெரியவரே எந்திரிச்சு ஒரு வார்த்தை சொன்னார். எந்திரிக்க எனக்கு உசிரே போயிடுச்சு. நான் படக்குன்னு வெளியில ஓடியாந்துட்டேன். ஐயா நிப்பாட்டுங்க, நீங்க ஊர்ல பெரிய ஆளா இருக்க, முக்கியமான ஆளா இருக்க, என்ன செய்யுங்க, இந்த நாடக நடிகர்களை பார்த்தா எப்படி தானே தெரியுது, நாங்களும் உங்களை மாதிரி மனுஷன் தானே சொன்னேன். சொல்லவா அப்பத்தான் அந்த பெரியவர் ஒரு வார்த்தை சொன்னார். இல்ல தம்பி வேற ஒண்ணும் இல்ல, நான் பக்கத்து ஊர்ல இருந்து Nadagam பார்க்க வந்தேன். வரும்போது இந்த லோக்கல் சரக்கு 145ல 2 ஓட்டம் வாங்கி குடிச்சு விட்டேன். என்னால உட்கார முடியல, குறுக்கு கடிக்கிறது, தலை வலிக்குது. அதே வந்தது வந்துட்டா ஆளுகளை பூரா பார்த்துட்டு போயிருந்தா வச்சுனேன். நான் போயிட்டு வரப்பட்ட அந்த பையன் கிளம்பிட்டேன். கடைசியில உள்ளூர்கார யாரு கட்டாலும் உட்காந்து 6 மணிக்கு முடிக்க, நான் 12 மணிக்கு முடிச்சீங்க, நீங்க எப்படி காசு வாங்கணும் அப்படின்னு ஊருக்கார கேட்கிறாங்க. நாடகக்கார 10 பேர் கையில காசு கொடுக்குற மாதிரி தெரியல. கடைசியில உள்ளூர் கோவில விட்டு போய் ஆளுக்கு 10 பத்தனை பாட்டு படிச்சுட்டேன் காசு வாங்கிட்டு வந்தேன். அப்படியும் போய்கிட்டு இருக்கு நாடகக்காரர் நிலைமை. ஆனா இன்னைக்கு அப்படியெல்லாம் இருக்காது.
நான் ஒரு பாட்டு படிச்சேன், முருகன் பாட்டு, திருப்பரங்குன்றத்தில்
ஏய், அவசரம் அந்த அளவுக்கு அவசரமா இருக்கு.
அப்படி பாடின பாட்டுக்கு எனக்கு அம்பளி மட்டும் 1200 ரூபா வந்துச்சு.